கோவை கரியாம்பாளையம் பிரிவு பகுதியில் 'வேலவன் வந்தாரா' எனும் பெயரில் அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டுமனைகள் மிக குறைந்த விலையில் பிரம்மாண்டமாக துவங்கியுள்ளது. இது குறித்து ஆர்ஆர் பில்டர்ஸ் அண்ட் டெவலப்பர்ஸ் நிர்வாக இயக்குனர் ரவிக்குமார் செய்தியாளர்களிடம் கூறுகையில், நாங்கள் மிக குறைந்த விலையில் பல்வேறு பகுதியில் வீட்டுமனைகளை துவங்கி அதனை வெற்றிகரமாக செயல்படுத்தியுள்ளோம். அதனைத் தொடர்ந்து கோவை சக்தி சாலை கோவில்பாளையத்தை அடுத்து கரியம்பாளையம் பிரிவு பகுதியில் 'வேலவன் வந்தாரா' எனும் பெயரில் வீட்டுமனைகளை துவங்கியுள்ளோம். துவக்க விழாவை முன்னிட்டு சலுகை விலையாக ஏழு லட்சத்து எழுபத்தைந்து ஆயிரம் விலையில் தருகிறோம். அதேபோல் உடனடி கிரயம் செய்பவர்களுக்கு நான்கு கிராம் தங்க நாணயம் இலவசமாகவும் மற்றும் திறப்பு விழாவிற்கு குடும்பத்துடன் வருகை தரும் அனைவருக்கும் ஐந்து கிராம் வெள்ளி நாணயம் பரிசாக அளிப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் இவ்வீட்டு மனையானது பதினைந்து ஏக்கராவில் அமைந்துள்ளது. அதில் ஃபேஸ் ஒன், டூ மற்றும் ஃபேஸ் த்ரீ மூன்று விளையாட்டு பூங்கா மற்றும் தார் சாலை வசதிகள், குடிநீர் வசதிக்காக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, மின்சார வசதி, வீட்டுமனைக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்துள்ளோம். அது மட்டுமல்லாமல் மிக அருகில் கல்லூரிகள், பள்ளிகள் மற்றும் அவசர தேவைக்கு அனைத்து வசதிகளும் கொண்ட அதிநவீன மருத்துவமனைகள் உள்ளன. நீங்கள் அனைவரும் வாருங்கள், உங்களது நீண்ட நாள் கனவு வீட்டுமனையை எங்களிடம் தேர்ந்தெடுங்கள். மேலும் தகவலுக்கு ஒன்பது ஆறு ஒன்று ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று ஏழு பூஜ்ஜியம் மற்றும் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஐந்து இரண்டு ஐந்து ஐந்து என்ற எண்களில் அழைக்கலாம் என தெரிவித்தார்.
ஆஹ் என் பேர் ரவிக்குமார், ஆர்ஆர் பில்டர்ஸ் டெவலப்பர்ஸ் மேனேஜிங் டைரக்டர். எனக்கு சைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோயில்பாளையம் சக்தி ரோடு பார்த்தீங்கன்னா கோயில்பாளையம் அடுத்து பார்த்தீங்கன்னா கரியமலை பிரிவு. அந்த அந்த ஜங்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பெரிய ப்ராஜெக்ட் லான்ச்சிங் பண்ணியிருக்கோம், கேட்டட் கம்யூனிட்டி. சைட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா வேலவன் வந்தாரா. இன்னைக்கு விசிட் வர எல்லா கிளைண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட வர எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிராம் வெள்ளிக்கிழமை வந்து சில்லறைக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா புக்கிங் பண்ணி கிரையம் பண்ணுற எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நாலு கிராம் கோல்டு கிராம் வந்து நம்ம ஆஃபராக ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கோம். என்ன ஒரு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க? ஒரு லேண்டோட காஸ்ட் வந்து செட்டு பத்து ஒரு பன்னெண்டு லட்சம் பதிமூணு லட்சம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. சக்தி என்ன சொல்லிட்டு வந்து நீங்க என்கொயரி பண்ணிக்கிங்க. சக்தி சக்தி ரோட்ல பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டியிலிருந்து அன்னூறு வரைக்கும் என்கொயரி பண்ணீங்க. என்எஸ் மெயின் ரோடு வந்து வாக்கப் டிஸ்டன்ஸ்ல ப்ராஜெக்ட் லேண்டோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் மினிமம் பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் போயிட்டு இருக்கோம். நம்ம இன்னைக்கு ஒரு நாள் ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி அந்த ரெராப்போட seven five seven five lakhs ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் இன்னைக்கு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். Phase one phase two already complete ஆயிருச்சு. நம்ம பேஸ் சைட் லான்ச்சிங் ஆயிட்டு இருக்கு. நம்ம ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குடி இருக்கிறதுக்கு என்ன தேவையோ பண்ண போறோம் அப்படி இல்லை, அப்படி பண்ணி வச்சிருக்கோம். டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா phase one phase two phase three அப்படி பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு grinder arch phase one phase two phase three arch கொடுத்துருக்கோம். உள்ள டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக காம்பவுண்ட் வால், உள்ள thirty three road, thirty feet road, drainage, உள்ள மூணு சில்ட்ரன்ஸ் பார்க். அந்த மூணு சில்ட்ரன்ஸ் பார்க்னா ஒரு கெட் டுகெதர் ஃபங்க்ஷனோ ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனோ ஒரு செலிப்ரேட் ஃபங்க்ஷனோ தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ள திருப்பி சி பிளேன் அந்த ட்ரிங்கிங் வாட்டர் உங்களுக்கு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா குடியிருக்கு என்ன தேவை அது எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம- நம்ம ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சக்தி என்எஸ் ரோட்ல நீங்கள் பஸ்ஸை விட்டு இறங்கி வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல நம்ம ப்ராஜெக்ட். இது காலேஜ்னு பார்த்தீங்கன்னா ஆதித்யா college, info college, S N S college பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலேஜ் வந்து ஏகப்பட்ட காலேஜ் இருக்கு. இந்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஆர்ஜே ஸ்கூல் இருக்கு, கேஎம்டி ஸ்கூல் இருக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் இருக்கு, ஆர்ஜே நாப்பர் ஸ்கூல் இருக்கு, இன்னும் ஸ்கூல்ஸ் ஏகப்பட்ட ஸ்கூல் இருக்கு. சரி ஓகே சார், நான் எனக்கு எல்லாமே ஓகே. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அ- எங்க அப்பா இல்லை தாத்தா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் பீப்புள்ஸ், நான் ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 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 நான் சொல்றது வந்து பெரிய ஹாஸ்பிட்டல். நான் சின்ன ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா ஐம்பது நூறு ஹாஸ்பிட்டல் இருக்கு. பெரிய ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா குமரன் ஹாஸ்பிட்டல் இருக்கு, ராஜ் ஹாஸ்பிட்டல் இருக்கு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா குமரன் ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒர்க் ஆல்ரெடி ஃபிஃப்டி பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, ஒர்க் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி இருக்கு. சார் ஓகே, நான் இன்வெஸ்ட் பண்றேன் சார், எனக்கு வந்து ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்கும், நான் ஐடியில் ஒர்க் பண்றேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போயிட்டு வரதுக்கு ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாதுங்க. நம்ம ப்ராஜெக்ட் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு டுவெண்ட்டி நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காளப்பட்டி மெயின் வந்து பார்த்தீங்கன்னா காளப்பட்டி I T park, S P tech tech park, சரவணம்பட்டியில் பார்த்தீங்கன்னா அது I T park, I T park இருக்கு, காக்னிஸ் எல்லாமே இருக்கு. உங்க ஹோப்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐடி பார்க் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் நீங்கள் ரீச் ஆயிடலாம். நீங்கள் லேண்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சரி சார் நான் இன்னும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறேன், எனக்கு ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும்னா கண்டிப்பாக கிடைக்கும். என்னென்ன ரீசன் கேட்டிங்கன்னா ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னால் நான் இதே பேஸ் சொன்னது பார்த்தீங்கன்னா cent five point five lakhs அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுத்து இன்னைக்கு விசாரிச்சுங்க சென்ட் ஒன்பது லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. அதே வந்து பேஸ் டூ சைட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆறு முக்கால் லட்சம் கொடுத்துட்டீங்க. ஒரு ஒன் இயர் கழிச்சு பார்த்தீங்கன்னா சென்ட் ஏழு முக்கால் லட்சம் போகும். அதே வந்து பேஸ் த்ரீ சைட் பார்த்தீங்கன்னா சென்ட் ஏழு முக்கால் லட்சம் கொடுத்துட்டீங்க. ஒரு டூ இயர்ஸ் வெயிட் பண்ணுங்க, சென்ட் கண்டிப்பாக பத்து லட்சம் போகும். இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு குடியிருக்காக இருக்கட்டும், எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும்.